சகோதர சகோதரிகளே, மகன்களே, மனைவிகளே, அதாவது இந்த வீடியோ வந்து காதிம் அவர்களுக்கு. ஆக்சுவலாக இது வந்து அரிசி மாவு. இந்த அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்கணும். ஏற்கனவே நான் கொஞ்சம் போட்டேன். அது அதுக்கு கொஞ்சம் என்ன இருக்குல்ல, தேன் இருக்கா, தேன் தேன் அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு, இதெல்லாம் ஓகேயா. அதுக்கப்புறம் வந்து இது உப்பு, அதுக்கப்புறம் சீனி. இதை வந்து ஸ்க்ரப் பண்ணணும்பாங்க. இதை வச்சு முதல்ல என்ன செய்ய, நல்லா ஸ்க்ரப் பண்ணி அந்த அரிசி மாவையும் போட்டு நல்லா வச்சு முகத்தில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவி கழுவுக்கு பிற்பாடு இந்த இதெல்லாம் கலவையாக பண்ணணும். பண்ணதுக்கு பிற்பாடு ஒரு அரை உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் மிக்சிலையும் வச்சு அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த நங்கு நங்குன்ட்டு இதில் இடித்து இதில் சாறு எடுத்து இதை பண்ணலாம். இது தேன், தேனை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம சபா மெடிக்கலில் வாங்கின இந்த மாத்திரை வாயிலையும் போட்டு சாப்பிட்லாம். வைட்டமின் இ தான், இதெல்லாம் போட வேண்டாம். நம்மளுக்கு வைட்டமின் டி இ வந்து இயற்கையாகவே எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த மாத்திரையை கொஞ்சம் என்ன செய்யணும், இப்படி முதல்ல அந்த முனையை கட் பண்ணிவிட்டு இதை என்ன செய்யணும் அப்படின்றணும். இப்படி பண்ணும் பொழுது வந்து உனக்கு அந்த ஃபேஷியல் நல்ல உனக்கு வந்து ஃப்ரெஷ்னஸ் நல்லா கிடைக்கும். ஓகே, ஒன்று போதும். இது வந்து ஒன்று போதுமானது தான். இது ஒன்று போதும். அதுக்கப்புறம் குங்குமப்பூ இருக்குது, குங்குமப்பூ, இது குங்குமப்பூ, இதையும் போடு. இது வந்து இந்த பன்னீர், இந்த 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 பன்னீர்னு சொல்லுவாங்களே, ரோஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கிடணும். கலக்கி வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், முகத்தில் தேய்ச்சி வச்சுக்கணும். நான் அதனால் உனக்கு எதெல்லாம் கிடைக்கோ அதை தான் யூஸ் பண்ணணும். அதுக்காண்டி வீட்டில் கூட்டம் போட வேண்டாம். எது கிடைக்கோ, அரிசி மாவு இல்லைன்னா அரிசி மாவு வந்து ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிக்கிட வேண்டியதான் கடையில். சீனி நார்மலாக கொஞ்சம் இருக்கும், உப்பு இருக்கும். அதை முத போட்டு இந்த இது முதல்ல பண்ணக்கூடியது. ஓகே, சீனி உப்பு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து என்ன செய்யணும், கலவை பண்ணி அதை தேய்ச்சி முடி கழுவுனதுக்கு அப்புறம் முகத்தில், அதுக்கப்புறம் கழுத்தில் இங்கே தேய்க்கலாம். புரியுதா? இதுதான் தேன். தேனே இதுங்களாம். இதெல்லாம் வந்து பயிர் பற்றியா, அல்லாவுடைய படைப்பு பாரு. பயிரை தான் போட்டேன். ரெண்டு நாளில் அப்படியே மரம் வந்துருச்சு. இது வந்து இப்போ நல்ல பேரில் சொல்லுவாங்க கொள்ளு, கொள்ளு. இதுவும் மரம் வந்துருச்சு. இப்போ சாப்பிடத்தான். இதை கழுவி என்ன செய்யணும், இதுவும் சாப்பிடத்தான். இப்போ வந்து வெந்தயம் ஊற போட்டிருக்கேன். இதுவும் இதெல்லாம் நீ சாப்பிடுங்க. இதுவும் உன்னை சேர்த்து நான் சொல்கிறேன், புரியுதா? ஆமாம். ஒருத்தன் போனை போட்டுட்ருக்கான்.